தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்?
தனுசு மாதிரி ஒரு ஆனஸ்ட் பீப்புள்ஸ்லாம் கஷ்டம். அவர்கள் வந்து நிறைய விஷயத்துக்கு எல்லோருக்கும் ஹெல்ப் செய்வார், கோவப்படுவார்கள். ஆனால் குடும்பத்துக்காக எதை வேணுமா செய்வாங்க. குடும்பத்தில் வந்து பில்லர் மாதிரி இருந்து காப்பாற்றுவாங்க. அதுதான் தனுசு. அடிவயிறு, கழுத்து, முதுகு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அர்த்தாஷ்டம சனி நல்லா எக்ஸசைஸ் பண்ணியிருப்பாங்க. கடந்த ஒரு ஆறு வருஷம் எட்டு வருஷமாக தான் எக்ஸசைஸ் எல்லாம், எக்ஸசைஸ்னால் தனுசு தான் ஜிம்மில் இருக்கும் ஒரு காலத்தில். இப்போ இனிமேலே வரும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு இல்லை. அதே போல் சமையலில் வேலை செய்கிற தனுசு லேடிஸ் மாதிரி உலகத்திலே பார்க்க முடியாது. ஜெகன்மோகினி போல் வேலை செய்வாங்க. ஏன்னா உள்ள என்ன சமையல் எப்படின்றதுக்குள்ள பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரியர்கள், நல்ல செஃப்பாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து தனுசு தான். அதே போல் ஆசிரியர்கள், நல்ல மருத்துவர்கள், பெரிய அளவுக்கு அனுகூலம். இந்த வருஷம் இவர்களுக்கு தொழில் நிம்மதியாகும். பத்தாம் இடத்தில் சனி பார்த்தாலும் தொழில் கெடாது. குரு பார்க்குறாரு, அதனால எல்லாமே அனுகூலம் கிடைக்கும். நிறைய டிராவல் பண்ணுவாங்க. மூன்றில் ராகு, மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தைரியம், நம்பிக்கை, வெளியூர், வெளிநாடு, தொழில் தொடங்குறது, வெளிநாட்டில் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வெளிநாட்டில் செட்டில் ஆகுறது. தனுசுக்கிட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா, ஏதாவது யாராவது ஒருத்தருங்களுக்கு, அதாவது வயலுக்கு பாய்ங்கிற தண்ணி இதுக்கும் தானே போகும், அது போல் சில போகிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி சில வேஸ்டேஜ் வரும், அதில் வந்து கோவப்படுவாங்க. ஸோ அது வேலைக்கு ஆகாது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கணும். அதே போல் கணவனாக இருந்தால் மனைவியினுடைய தகராறு கூடாது, மனைவியாக இருந்தால் கணவனிடம் தகராறு கூடாது. குடும்பத்தில் வெள்ளக்கொடி காட்டக்கூடிய ராசிகளில் தனுசு வரும். அதை இந்த வருஷம் பார்த்துக்கொள்வது நன்மை. காதல் அமைப்பில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி தனுசு. இல்லைன்னா எவனா வந்து கும்மி அடிச்சுட்டு போயிடுவான், கண்டிப்பாக அந்த பிரச்சனை வரும். காதலில் வந்து உனக்குள்ள பிரச்சனைன்னா ஃப்ரெண்டை விட்டு பேசினேன்னா அதுக்கப்புறம் அவள் பறந்து போனாலேன்னு பாட வேண்டியது தான் வரும். ஸோ இது மட்டும்தான் தனுசுக்கு. குடும்பத்தில் உங்கள் பிரச்சனையை நீங்களே பேசி சமாதானம் ஆகிக்கொள்வது விசேஷம். கணவன் ஏதாவது பண்ணாருன்னா உடனே ஃபோன் எடுத்துகிட்டு சொந்தக்காரங்கக்கிட்ட பேசுகிறது, ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறதெல்லாம் கூடாது. பொண்டாட்டி ஏதாவது ஃபோன் பண்ணாங்கன்னா பொண்டாட்டியுடைய அம்மா கிட்ட போய் குறை சொல்கிறதெல்லாம் கூடாது. உங்களுக்குள்ளே சரி, கொஞ்ச நாளில் ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் சால்வ் ஆகும், முடிச்சுக்கிறது நல்லது. அதே போல் டைவர்ஸ் வரைக்கும் போன தனுசு ராசிக்காரங்க கூட ஒரு மெசேஜ் போட்டாவே டைவர்ஸ்லேருந்து வெளியில் வந்து ஒன்றாயிடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் பார்த்துக்க.
அடுத்து மகர ராசி சார். மகர ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
மகர ராசிக்காரர்களுக்கு சனி விலகிறதே பெரிய விசேஷம். அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் சனி வந்து மூணாம் இடத்துல இருக்கு. ஏழரை சனியில கூட ரொம்ப கஷ்டப்பட்டாங்கல்லாம் மகர ராசி சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஏதாவது வண்டியில அடிபட்டாங்கன்னா அதுக்கு கிரகத்தை எப்படி சொல்றது? அதான் சனி வந்தாவே வண்டியில கவனமாக இருக்கணும், நெருப்பில் கவனமாக இருக்கணும், இதில் கவனமாக இருக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சொல்கிறச்சா அப்போ இவங்க அதை மீறி செஞ்சாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? மகரத்துக்கு இந்த வாட்டி ஒரே ஒரு விஷயம் கவனம். எட்டாம் இடத்தில் கேது, ரெண்டாம் இடத்தில் ராகு. வார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்கும், மற்றபடியெல்லாம் டேக்கப் ஆகிடும். அதே சமயம் ஒரு வருஷத்துக்கு குரு ஹெல்ப் பண்ணுறார் வாக்குஸ்தானம். அப்போ விபரீத பணம் வரும். லாட்ரி டிக்கெட்லேருந்து பெரிய பம்பர்லாம் கிடைக்கும். அதாவது லாட்ரி டிக்கெட்டு தான் கிடையாது, ரொம்ப நாளாக எதிர்பார்த்த புதையல் கிடைக்கும்னா இப்படி நிலம் கிடைக்கிறது, பெரிய லெவலுக்கு சாதாரண ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருப்பாங்க. அதுக்கு திடீர்னு எவனா ஆஃபர் கேட்டு இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கின லேண்ட் ஐம்பது லட்ச ரூபா கேட்குறான்னா ஒரு பெரிய ஜாக்பாட் தானே. அது போல் கிடைக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் காப்பாற்றலாம், வெளிவட்டாரில் காப்பாற்றலாம். மகரத்துக்கு நரம்பு கோளாறு தான், ப்ரெஷரே ஏறக்கூடாது. லோ பிபியாக இருக்கட்டும், ஹை பிபியாக இருக்கட்டும், வெர்டிகோவாக இருக்கட்டும், கழுத்து பகுதி ஃப்ரோஷன் சொல்கிறாங்க. பேரலைஸில் அதிகமாக வரக்கூடியது இந்த வாட்டி மகரத்துக்கு தான்.
ஓ.
ஸோ தூங்குறச்செல்லாம் நல்ல தண்ணி குடிச்சிட்டு தான் தூங்கணும். அதனால் வண்டியில் வித்தை காட்டினாங்கன்னா கண்டிப்பாக பெரிய பாதிப்பு தலையில், முதுகு தண்டுவடம், அடிவயிறு, கழிவு பாதையில் சிறு உபத்திரம் கூட மகரத்துக்கு பெருசாகும். யூரினரியில் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மகரத்துக்கு, அதை பார்த்துக்குங்க. ஆண்களுக்கு கழிவு போகிற மலக்குடலில் பாதிப்பு வரும். அதனால் பழங்கள் டாக்டர் எளிமைப்படுத்துறது, இந்த பேதிக்கெல்லாம் எடுத்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க, பூச்சி மருந்தெல்லாம், அதெல்லாம் உங்கள் ஃபேமிலி டாக்டரை வச்சு எடுத்துக்குங்க. செல்வி சொன்னாருன்னு எடுத்துட்டு என்ன போல திட்டாதீங்க. ஏன்னா ஃபேமிலியில் போய் இதெல்லாம் இந்த ஏரியாவெல்லாம் தொந்தரவு பண்ணுமா. ஆறாம் இடத்தில் குருனா மறைமுக ஸ்தானத்தில் தான் உபத்திரம் கொடுப்பான். முதுகு பார்க்க முடியாது, முகத்தில் உள்ள உறுப்பை பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிறது மகரத்துக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்துட்டா போதும். குரு சனி வந்து அடுத்த ரெண்டரை ஆண்டு காலங்களுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியவர். அந்த அனுகூலத்துக்கு ஏற்றவாறு குருவும் வாக்குஸ்தானத்திலும் அஷ்டலட்சுமி கடாட்சியிலும் பணவரவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ வீடு கீடு இடிக்கிறது கிடிக்கிறது புனரமைக்கிறதெல்லாம் பண்ணிக்கணும். பண்ணாமல் போனால் சரியாக வராது. மகரத்துக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷத்தில் தொழில் இல்லை, உத்தியோகம் இல்லை, வியாபாரம் இல்லை, படிப்பு இல்லைன்னு சொன்னான்னா ம மகர ராசி அந்த அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. எல்லாமே கிடைக்கும். கூட்டு தொழிலேருந்து தனி தொழில் தொடங்குறது, விசிட்டிங் கார்டு டிசைன் டிசைனாக போடக்கூடிய ராசியில் யாருன்னா மகரம். அவார்டு கிடைக்கக்கூடிய ராசி மகரம்.
பெரிய லெவலுக்கு அந்த பாலிவுட்டிலிருந்து கோலிவுட்லேருந்து ஆஸ்கார் விருதுகளை பெறக்கூடிய ராசி யாருன்னா மகரம். அதுபோல் எல்லாத்துலேயும் பெரிய அனுகூலம். ரொம்ப நாளாக இந்த தொழில் பிடிக்கல, இந்த வே வேலை இவனுக்காகவே நான் உழைக்கிறது, நான் எனக்காக உழைச்சா நல்லா இருக்கணும், தைரியமாக ரிஸ்க் எடுக்கணும். ஐயோ இந்த சம்பளம் வரலன்னா குடும்பக்காக கஷ்டப்படட்டும். முதல் மூணு மாதம் கஷ்டப்படும், ஆவணி வரைக்கும் தான் கஷ்டப்படும். ஆவணிலேருந்து மகரம் பிக்கப் ஆகிடும்.
மகரத்தோட ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
மகரம்க்கு அதிர்ஷ்டம் அதிகம். அங்கே என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய மகரம் திறமைகளோட அதிர்ஷ்டம் எப்பயுமே அவங்க கூட இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய டப்புன்னு ஹைலைட்டில் வர்றவங்கெல்லாம் மகரம் தான் எப்பயுமே. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். திருமண அமைப்பு அவங்களுக்கு நல்லது நடக்கும். முதல் திருமணத்தில் பாதிப்பான மகரம்லாம் கூட ரெண்டாம் திருமணத்தில் ரொம்ப சக்ஸஸ் ஆகிட்டாங்க. தொழிலில் வந்து பீக் நல்லா வரும். முப்பத்தாறு வயசு நாற்பது வயசுக்கு மேலெல்லாம் மகரம் பாருங்கள், பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஆகும். பெரிய நூறு பேர் ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கெல்லாம் முதலாளிகள் ஆகும். அதே போல் பெரிய டிவி சேனல் நடத்துறது, மீடியாவை நிர்வகிக்கிறது, multi level talent, producers, directors, actress, இதெல்லாம் மகரத்துக்கு ஒரு தொடர்பு இருந்துக்கினே இருக்கும்.
கும்பராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி?
சனி தான் உங்களுக்கு அதிபதி. ஜென்ம சனி விலகிறது வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா சதய நட்சத்திரம் உள்ளே இருக்கு. கும்பத்துக்கு வயிறில் கொஞ்சம் பிரச்சனை வரும். சுகரை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. கழிவுகள் போறையில் பிரச்சனை வரும். எக்ஸசைஸ் நிறைய பண்ணணும் கும்பத்துக்கு. பெற்றோர் பெரியோருடன் அனுகூலம் ஏற்படும். புது பொறுப்புகளுக்கு வருவாங்க. அதாவது எல்லாம் அறுபது வயசுக்குள்ளே இருக்கிற கும்பத்துக்கு நான் சொல்கிறது, எழுபது வயசுக்குள்ளே இருக்கிற கும்பத்துக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதே போல் லாபம் ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க நிறைய எல்லா விதமான அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். துணி வாங்குறது, இது வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, டைமண்ட்லாம் நிறைய வாங்கக்கூடியதில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிசர்ச்சில் கும்பம் காட்டுது. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் நல்லா பார்த்துக்கக்கூடியதில் கும்பம் வரும். ராகு வந்தாவே கொஞ்சம் அசிடிட்டி வந்தால் தான் டிப்ரெஷன் வரும். இது வந்து நான் ரிசர்ச் பண்ணது.
ஓகே.
ராகு யாராக இருக்கட்டும், அதே போல் ஜனன காலத்தில் லக்னத்தில் ராசி இருந்தாலும் ரா சந்திரனில் ராசி இருந்தாலும் அவங்க அசிடிட்டி உண்டு.
ஓகே.
அந்த அசிடிட்டி வந்து ஏன் அசிடிட்டி வரும்னா, அசிடிட்டி வந்தால் தானே இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம்லாம் வந்தால் தானே ஆங்ஸைட்டி வரும், சைக்காட்ரிக் எஃபெக்ட் வரும், ஒரு மாதிரி கோபம் வருது, டிப்ரெஷனாக வருது. அதனால் வயிறில் எப்பவுமே மோர் சாப்பிட்றது, இந்த ப்ரோபயாட்டிக் உணவுகள் எடுத்துக்கிறது, பழையது எடுத்துக்கிறது, இதெல்லாம் வயிறை சாந்தப்படுத்தும். ரொம்ப நல்லா இருக்குது இந்த வாட்டி அவங்களுக்கு. வாக்குஸ்தானத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கும்பத்துக்கு அதே போல் முதலீடுகள் பண்ணலாம்.
கண்டிப்பாக பெரிய லெவல் பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, நான் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், தைரியமாக ஆரம்பி, சக்ஸஸ் வந்துடும். ஆனால் பிள்ளைகளுடைய தேகாரிக்கும் நல்லா பார்த்துக்கணும். அஞ்சில் குரு இருக்குது, பிள்ளைங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் சொல்கிறான், நான் நம்ப மாட்டேன். பிள்ளைங்களுடைய ஹெல்த்து பார்த்துக்கணும். நான் ரிசர்ச் பண்ணதில் பூர்வ புண்ணிய தோஷமாகுது. அதனால் கும்பராசிக்காரங்க குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு போய் பார்த்துருங்க.
கும்பராசியோட ஸ்பெஷாலிட்டி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்குது, ரொம்ப பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணுறதுல கும்பம் வரும்.
சூப்பர். மீனராசி சார்.
மீனத்துக்கு ரெண்டரை வருஷம் ஜென்ம சனி தான். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்ற ஒரு சனி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி. அதனால் உங்கள் வீட்டுக்கு தான் சனி விருந்தினராக வர்றார். பன்னெண்டு ராசியில் சனி இல்லாமல் எவனும் பிறக்க முடியாது.
புரியுது.
அதனால் எக்ஸசைஸ், தோப்பு கரணம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வயசில் வை முடியல, அறுபது வயசு ஆயிடுச்சு, சேரில் உட்காந்தாவது ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். சனி வந்தாவே இந்த மடக்கிற இடம், முட்டி வலி, உட்காந்தா ஏந்துக்க முடியாத பண்ணுறது, இதுலலாம் தான் சனி கில்லடி, நம்மளை முடக்குவான். ஸோ இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம உஷாராக இருக்கும். ஃபேமிலி டாக்டரை போய் லேடிஸ்க்கு மினரல் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி நமக்கு எடுக்கும். கால்சியம் இருக்கா, மெக்னீஷியம் இருக்கா, சப்ளிமெண்ட்ரிலாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் டாக்டர்கிட்ட கேட்டால் அவர் லிஸ்ட்டு தரார். அவருக்கு தெரியும் நாற்பது வயசில் ஒவ்வொருத்தருக்கு என்ன கொடுக்கணும். அதனால் அந்த லிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதம் மருந்து சாப்பிட சொல்கிறாரு, ரெண்டு மாதம் மருந்து சொல்கிறேன்னு சாப்பிடணும். டாக்டர் சொல்கிறது செய்யணும், நான் சொன்னேன்னு சாப்பிடக்கூடாது. இது பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அதே போல் மீனத்துக்கு டே கேர் சர்ஜரி மாதிரியெல்லாம் விஷயம் சக்ஸஸ் ஆகிடும், மரண பயம் போயிடும். ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார், சுக்கிரனை பார்க்குறார், துலாத்தை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப நாளாக ஒரு பயம் இருக்கும், நமக்கு கேன்சர் இருக்குமோ, இவங்களுக்கே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா ரெண்டு நாள் பிளட்டு மோஷன் லீக் ஆச்சுன்னா அப்படியே குடும்பத்திலலாம் சொத்தெல்லாம் எழுதி வைக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. ஸோ இவங்க ஏதாவது ஒரு ஐ எண்டுக்கு தான் போவாங்க. அதெல்லாம் இல்லாமல் டாக்டர்லாம் பார்த்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஏதாவது மருந்து கொடுத்து சரியானோன்னு தெம்பாயிடுவாங்க. நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. ஆறில் கேது இருக்கனால தெய்வ கடாட்சம், மலை கோயில்கள், மலையில் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, விவசாய பொருள் வாங்குறது, தொழில் கிடைக்குமா? தொழில் கிடைக்கிறதோட வேற என்ன வேணும்? ஜென்மசனியில் தொழில் அதிகம், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், படிப்பு தடை நீங்கும், சுப விரயம் ஏற்படும். ராகு பன்னெண்டில் இருந்தால் பெரிய விசேஷம். ஆனால் அதே சமயம் என்னென்னா சர்ப்ப கிரகங்கள்லாம் இருக்குல்ல, இந்த சர்ப்பம், விஷ ஜந்துக்கள், பூச்சி, பூரான், வண்டியில் போயினே இருக்கும், திடீர்னு ஒன் பாத்ரூம் வருதுன்ட்டு எங்கேயாவது புல்வெளியில் இறங்கி ஓடக்கூடாது. அங்கே எவனாவது வெயிட்டிங்கில் இருப்பான். நல்லா கார் லைட்லேயே எவன் பார்த்தாலும் நான் நமக்கு உயிர் தானே முக்கியம். அதனால் அதை கரெக்டாக பார்த்துட்டு நல்லபடியாக பண்ணாதான் நல்லது வரும். அதே போல் வளர்ப்பு பிராணிகள் இருக்கும் வீட்டில், அது நம்ம டாக்கு தானேன்னு சொல்லிட்டு ஒரு தட்டு தட்டினா அதை கடிச்சு விட்டுரும். அப்புறம் அதை கடிச்சிட்டு கொஞ்சம் இன்னும் இது ரொம்ப நாள் வெறியில் இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாடா என்னைக்கு வருவேன் விரலே எடுத்துரும். ஸோ கவனமாக பார்த்துக்கணும். யார் வந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாசிரம சனி, கண்ட சனி இவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. ஸோ மீனத்துக்கு இருக்குது, உங்களுக்கு உங்கள் கணக்குலேருந்து வரப்போ சும்மா ஒரு மக்களுக்கு தெரியட்டும். மேஷத்துலேருந்து ஆரம்பிப்போம். மேஷத்துக்கு இருக்குது. அடுத்ததாக வந்து மிதுனத்துக்கு பத்தில் சனி வந்தாலும் இதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சிம்மத்துக்கு அஷ்டம சனி இருந்தாலும் பார்த்துக்கணும். கன்னிக்கு கண்ட சனியாக இருந்தாலும் பார்த்துக்கணும். விருட்சகத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருந்தாலும் பார்த்துக்கணும். அர்த்தாஷ்டம சனியாக தனுசு இருந்தாலும் பார்த்துக்கணும். கும்பத்திற்கு வந்து ரெண்டில் கடைசி ரெண்டு பாத சனியாக இருந்தாலும் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறதுக்கு மீனத்துக்கு அடுத்தது ஜென்ம சனி. உன்னை சுறுசுறுப்பாக வைத்து கொண்டால் சனியால் யோகம்தான் கிடைக்கும். முப்பது பர்சன்ட் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தாலும் தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த படிப்பு நிவர்த்தி ஏற்படுவது இந்த விஸ்வாவசத்தில் மீனத்திற்கு அரசியல் துறையில் அதாவது சீட்டு கடிச்சு நின்று அதிகமாக ஜெயிக்கக்கூடிய ராசிகளில் மீனம் வரும்.
அப்படியா?
ஆமாம், பாரு, ஆல் the best.
ஓகே,
அதுக்காக நாலு பேர் இல்லாத பார்ட்டியில் நின்று ஜெயிச்சா நான் என்ன பண்ணுவேன்? நான் சொல்கிறது டாப் மோஸ்ட் இருக்கிற பார்ட்டி.
புரியுது புரியுது.
வாழ்த்துக்கள். ஸோ எல்லோருக்கும் மெர்க்குரி டிஜிட்டல் நேயர்களுக்கு அனைவருக்கும், உங்கள் மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசி நேயர்கள் அனைவருக்கும் கிரகங்கள் கெடுதலாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தெய்வ மந்திரங்கள், பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், குருமார்களுடைய ஆசீர்வாதம் நம்மளை மேன்மைப்படுத்தும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வருடம் உங்களுக்கு சிறந்த வருடமாக இருப்பதற்கு எல்லா வல்ல குருநாதரான ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய மெர்க்குரி டிஜிட்டல் நிர்வாகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோரும் வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.